ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ என்னோடய ஃப்ரெண்டுக்கு, அதான் ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கு வந்து டெலிவரி ஆக போகுது. ஸோ அதுக்கு பிளட் இல்லைன்னு சொன்னதுனால என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு கால் பண்ணான். இப்போ தான் நான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் பிளட் கொடுத்துருந்தேன். இருந்தாலும் ஃப்ரெண்டு கூப்பிட்ருக்கான்னு கண்டிப்பாக நான் வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
Thank you thank you மச்சி, அவ்வளோ போதும்.
இப்போ நான் உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு அப்படியே கண்டினியூவாக நான் பேசுகிறேன், வாங்க.
நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரத்தத்துக்கு மட்டும்தான் இந்த ஏழை பணக்காரன்ற வித்தியாசம், ஆண் பெண் என்ற வித்தியாசம், நீ உயர்ந்த ஜாதியா தாழ்ந்த ஜாதியான்ற அந்த வேறுபாடு, ரொம்ப முக்கியமாக நீ எந்த மதத்தை சேர்ந்தவங்கன்ற அந்த வேறுபாடெல்லாம் சுத்தமாக கிடையாது. உங்கள் பிளட் குரூப் மேட்ச் ஆனாலே போதும், அவ்வளோதான். நீங்கள் பிளட் டொனேட் பண்ண வரவங்க கிட்ட நீ என்ன ஜாதி, என்ன மதம், உன் ஜாதகம் என்ன, பிறந்த டைம் என்ன, இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்க போகிறதில்ல இல்லைங்களா? நாம தான் மனிதர்களாகிய நாம தான் இதெல்லாம் வந்து அப்படியே பேசி அப்படியே பிரித்து பார்த்து வாழ்ந்து பழகிட்டோம். ரத்தத்துக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அட்லீஸ்ட் இந்த ஒரு நல்ல குவாலிட்டியாவது நம்ம ரத்தத்துக்கிட்ட இருந்து கற்றுக்கணும்னு சொல்ல வரேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளட்டு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது நான் மூணாவது டைம் ப்ளட்டு கொடுக்குறேன். எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ மூணு டைமுமே வந்து எப்படின்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிக்கு தான் கொடுத்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அம்மா ஒரே திட்டு, ஏன்டா ப்ளட்டு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு, நீயே என்ன சொல்கிறது, நீயே வீக்காக இருக்க, ஏன்டா ப்ளட்டு கொடுக்குறேன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஸோ இருந்தாலும் ப்ளட்டு கொடுக்குறது ரொம்ப நல்ல விஷயம். எல்லாருமே பண்ணுங்கள் நீங்களும். இப்போ பாருங்கள், நம்மளோட ப்ளட்டு தான் ஏறிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஒரு பேக்கெட் ஃபுல்லாக ப்ளட்டு பாருங்களேன். எங்கள் வீட்டிலலாம் ஒரே திட்டு. இருந்தாலும் ரொம்ப நல்ல விஷயம் வந்து, நல்ல விஷயத்தெல்லாம் யோசிக்கக்கூடாது, துணிஞ்சு இறங்கிடணும். ஸோ கெட்ட விஷயம் தான் கொஞ்சம் நல்லா யோசிக்கணும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் சொந்தக்காரருக்கு யாருக்காவது பிளட் இல்லைன்னா மறக்காமல் கொடுங்க. ப்ளட்டு கொடுக்குறது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம thalapathy கூட அதான் சொல்லியிருக்காரு, ப்ளட்டு கொடுக்குறது ரொம்ப நல்ல விஷயங்க, மறக்காமல் இது பண்ணுங்கள். மறக்காமல் சூர்யா கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்களேன், அப்பா சாமி. இனிமே இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.